ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நைட்டு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா, நேற்று டாஸ்க் வந்து பாதியிலே நிறுத்திட்டாங்க. ஏன் அப்படின்னா, விஷால் அவர்களுக்கு வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு, அதனால் பாதியிலே நிறுத்திட்டாங்க. அங்கேயே ஒரு சண்டை வந்து ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜாக்லின் பவித்ரா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ரயான் வந்து ப்ரொவோக்கிங் பண்ணுற மாதிரி இருக்குது, சிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேலு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க கேப்பில் வந்து ரயான் உள்ள வராரு, அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வராரு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, இந்த ஒரு வாரமாக வந்து ரயான் வர்சஸ் முத்துக்குமரன் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. எப்பயுமே முத்து தான் வந்து பேசிக்கிட்டே இருப்பார் பேசிக்கிட்டே இருப்பார்னு சொல்லிகிட்டு இருப்போம். இந்த டைம் என்ன ஆச்சுன்னா, ரயானுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஃபேமிலி போய் வந்துட்டு போனதுக்கப்புறமேலு ஓவராக இதாக ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பேசுகிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. மேபி ஃபைனலாக நோக்கி டார்கெட்டாக என்னன்னு தெரியல. பேசிக்கிட்டே இருக்காப்புல மனுஷன் விடமாட்றாரு. எல்லார்ட்டையும் போயிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. இந்த நான் பண்ண தானே கரெக்டு, நான் பண்ண தானே கரெக்டு, முத்து பண்ணது தப்பு தானே, முத்து பண்ணது தப்பு தானேன்ட்டு எல்லார்ட்டையுமே பேசிக்கிட்டு இருக்காரு. சொன்னாலும் விட மாட்றாரு. ஏதாச்சும் ஒரு டாபிக் வேறு டாபிக் இருந்தால் கூட அவர் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணது, இது பண்ணது, அது பண்ணதுன்ட்டு முத்துவோட பழைய கதை தான் இழுத்துட்டு வராரு. இப்போ கதையே வேறு. அப்போ வந்து ஜாக்லினுக்கும் அவங்களும் பிரச்சனை, அதனால் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்க கேப்பில் இப்போ முத்து பேச வந்தால் முத்துவை பற்றி உடனே நீ அப்படி பண்ண இப்படி பண்ண அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்றாரு. இது எப்படின்னு எனக்குமே சத்தியமாக தெரியல. இவ்வளோ நாளாக எங்கடா இருந்தீங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இத்தனை நாளாக வந்து கோவா கேங் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருந்தார். அதுக்கப்புறமேல வந்து சௌந்தர்யா பின்னாடியே சுற்றிட்டு இருந்தார். அப்புறம் விஷ்ணு வந்து போனதுக்கப்புறமேலு ரயான் வந்து ஒரு மாதிரி தனிமையாகிட்டார். அதுக்கப்புறமேலு சரி இனிமேல் நம்ம கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டா தான் நினைக்கிறேன். இந்த கான்சன்ட்ரேஷனை வந்த நாள்லேருந்தே பண்ணியிருந்தால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து டைட்டிலுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஆளாக வந்திருப்பார். எனக்கு தெரிஞ்சு இப்போ ரொம்பவுமே எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லுவேன். இப்போ அவர் மேலே யாராச்சும் தப்பு சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கவே மாட்றாரு. ஆனால் மற்றவங்க மட்டும் தப்பு வந்து ஏற்றுக்க விடாமல் விட மாட்றாரு. ஏன்னா போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. சரின்ட்டு முத்துக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா இவன் வந்து இதை தான் பேசிக்கிட்டு இருக்க போகிறான் கடைசி வரலும். சரி இப்போ என்னடா என் மேலே தானே தப்பு, விட்றா சாரிடா மன்னிச்சிட்றா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுத்துட்டு வெளியே வந்துட்டார். அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கிறாங்கடா, ஐயோ இவங்க தொல்லை தாங்க முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. லைவை பார்த்துருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க, ஆளை விடுங்கடா எப்பா என்னடா இது பேசிக்கிட்டே இருக்கீங்களாடா அப்படின்ட்டு. ரயான் ஒரு பாயிண்ட் வச்சுருப்பார், இந்த கேம் வந்து டாஸ்க் பேஸ் பண்ணி இல்லாமல் பேச்சு திறமையை பேஸ் பண்ணி வந்துருச்சு. இப்போ பேச்சு போட்டியாளர்கள்லாம் உள்ளே விட்டதுக்கு அப்புறமேலு எல்லாமே பேசி தான் ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதனால தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க கூட கம்முன்னு தான்டா இருக்காங்க, உன்னை தரல தான்டா தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சில இடத்துல வந்து வேலிடாக பேசுகிறாரு, அவர் பேசி முடிச்சுட்டு ஓகே அப்படின்னு விடலாம். ஆனால் திருப்பியும் வந்து பழைய கதையை இழுத்து இழுத்து பேசிகிட்டே ஒரு கட்டத்தில் சௌந்தர்யாவே காண்டாயிட்டாங்க. டேய் எப்பா கொஞ்சம் வாடா இங்கே அப்படின்ட்டு தனியாக கூப்பிட்டு போய், ஏன்டா பேசுனதே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்க, விட்றா அப்படின்னா சௌந்தர்யாட்டி சண்டைக்கு போகிறாரு. யார் பேச வந்தாலுமே வந்து அவர் வந்து விட மாட்றாரு.
அந்த டாப்பிக்கை வந்து பேசிகிட்டே தான் இருக்கார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது இந்த பேச்சை கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் செயலில் காட்டியிருக்கலாம் தான் தோணுச்சு.